அடுத்து நம்ம தொடர்ந்து எல்லாருக்கும் நமஸ்காரம். அடுத்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம ஞான முறையீடு. ஞானத்தில் தான் நம்ம வந்து தெய்வத்திட்ட முறையிட முடியும். என்ன சொல்கிறாங்க? பாய் மன வீட்டில் பேய்க்குடி இருக்கும் பேரறிவடிமை அங்காகும், வாயினில் நாயும் நாசியில் வண்டும் மது செவிதனில் வீச பாம்பும் ஈ அணைந்திடும் கண் இபோலிசன் வீடாம் இப்படி கென்று நீ தெளிந்து வாசிக்காலூச்சி கண்டத்தின் வழியாய் ஊசியின் தமர் வழி ஓடி பேசரு மூளை மண்டல குகை மேல் வெலஞான கண்ணங்கொன்றிருந்து வாசனை கேள்வி இரு கண்வாய வைக்கும் வல்லமை அளிக்கும் அக்கண்ணே. அதாவது பாய்மன வீட்டில் பேய்க்குடி இருக்கும். நம்மளதெல்லாம் மனம் வந்து அமைதியே கிடையாது, பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு பொருளை பார்த்தா, ஒரு உணவை பார்த்தா பாயும், அது ருசிக்கணுங்கிற அந்த உணவு அந்த எண்ணம் வந்துடும். ஒரு வீடை பார்த்தா அந்த வீட்டில் இருக்கணும், அதில் ஆளணும்னு ஒரு ஆசை வந்துடும். இதுக்காகவே உழைக்கிறது, அந்த வீடை கட்டுறதுக்குன்னே உழைக்கிறது. நம்ம அதில் அனுபவிக்கிறோமோ இல்லையோ அது வேறு விஷயம். இப்படி எதை பார்த்தாலும் இந்த வண்டி வாங்கலாமா, இந்த இடம் வாங்கலாமா, இந்த துணி வாங்கலாமா, இப்படியே வந்து நம்ம எண்ணங்களாக பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிஷத்தில் நிற்காது. பாய் மன வீட்டில், இது பாயிர மனம். அங்கே என்ன இருக்குன்னா பேய் தான் குடியிருக்கும், ஈசன் குடியிருக்க முடியாது. பாஞ்சிட்டே இருந்தால் அவங்க பக்கம் பாஞ்சதுன்னா பரவாயில்ல. பாய்மன வீட்டில் பேய் குடியிருக்கும், பேரறிவு அங்கே அடிமையாயிடும். அங்கே அறிவுக்கெல்லாம் வேலை இருக்காது. அந்த பேரறிவுக்கெல்லாம் வேலை இருக்குது. பேரறிவு தெய்வம், அதுக்கு அதுக்கெல்லாம் வேலை இருக்காது. வாசனை கே பேரறிவு அடி அங்கே அடிமையாயிடும். வாசனை கேள்வி இருக்கண் வாயை வைக்கும் வல்லமை அளிக்கும் மக்கண்ணே. இதெல்லாம் நாம் வந்து பாய்மன வீட்டில் பேய்குடி இருக்கும், பேரறிவு அடிமை அங்காகும், வாயினில் நாயும். அந்த வாயினில் நாயும் அப்படின்றது எதையாவது பேசிகிட்டு இருக்கிறது. இறைவனை தவிர மற்ற எல்லா கதையும் பேசுறது. இங்கே எப்படி போச்சு, இங்கே இவ்வளோ வியாபாரம் ஆச்சு, இங்கே எப்படி இவங்கள பார்த்தேன், இங்கே டீ சாப்பிட்டேன், இங்கே டிஃபன் சாப்பிட்டேன், அவங்கள போய் பார்த்தேன், இதுவே வாய் உளறிக்கிட்டே இருக்கும். அது என்ன சொல்கிறாங்க, பாய்மன வீட்டில் பேய் குடியிருக்கு, பேரறிவு அங்கே அடிமை ஆகிடுறதால வாயில் நாய் உட்காந்துக்குச்சு. அப்படி தொட தொட பேசுறது நாய், ஏன்னா அது என்னென்ன தெரிய கட்சி அது குலைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நமக்கு வாயின் நாயும் நாசியில் வண்டும். இந்த மூக்கில் பார்த்தீங்கன்னா நாசிங்கிறது மூக்கு, அங்கே வந்து தெய்வத்துடைய வாசனை நமக்கு தெரியாது. ஒரு சுகந்தமான வா ஏன்னா செத்த பிறகு இதெல்லாம் வந்துடும். இப்போவே வந்து ஆ இது நல்லா இருக்குது, இந்த குழம்பு நல்லா இருக்குது, இது ரொம்ப வாசனையாக இருக்குது, இந்த சென்ட்டை போடலாம், இப்படியே இது அலைஞ்சிட்டு இருக்கும் இந்த மூக்கு. ஒரு என்ன செய்கிறது, அதனுடைய சுபாவம் அப்படி. வா நாசியில் வண்டும் மது செவி தனில் விஷப்பாம்பு. இந்த செவியில் வந்து பாம்பு குடி இருக்குதான். என்னென்னா மெய் வழிக போகிற அச்சோ அங்கே போனால் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிச்சு தான், ஏற்கனவே முடிஞ்ச கதை தான். இங்கே வந்து அதுக்கெல்லாம் ஒரு தடை ஏற்படும். அதனால் அதெல்லாம் வந்து அங்கேயே இந்த மாதிரி செயல்களுக்கெல்லாம் நமக்கு தோணாது. மெய்வழி தெய்வத்தை வணங்க ஆரம்பித்தோம்னா இந்த எண்ணங்கள்லாம் இந்த பாஞ்சு ஓடுது பாருங்க. இதை வாங்கலாமா, இந்த காடு வாங்கலாமா, இதை படிக்க வைக்கலாமா, பிள்ளைங்களை அப்படி பெரிய ஆளாக்கலாமா, கொஞ்சம் மட்டுப்படும். அதுக்காக அதுக்காக படிக்க வைக்கக்கூடாது அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் வீணான செயல்களுக்கு மனம் கொஞ்சம் அடங்கிடும். அதனால் நாசியில் வண்டு மது செவி தனில் விஷ பாம்பும் ஈ அணைந்திடும் கண். அந்த கண்ணில் கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்படி இப்போ கத்தி கத்தி கடைசியில் இதெல்லாம் ஒரு நாள் அடங்கும் பாருங்க. அதாவது மூக்கில் புழுவே வந்துடுது செத்த பிறகு. இது வந்து அதனால தான் மூக்கில் பஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் செத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்று கூட உருப்படாது. எ அந்த கண் காது எதை கேட்டு சந்தோஷம் அடைஞ்சது, அழிஞ்சு போகிற பொருள்களை கேட்டு தான், அழிந்து போகிற பொருள்களை பார்த்து தான் இந்த கண் பஞ்சடைஞ்சு போச்சு. அது பார்த்தீங்கன்னா கண்ணில் ஈயெல்லாம் வந்து உட்காரும். செத்து போன பிறகு உசுரோடு இருக்கும்போது உட்காரும், அது படுத்த பிறகு அது ஒரு பக்கம் ஆயிரும். ஈ அணைந்திடும் கண். இது யார் வாசம் பண்ணி இருக்குது இது வரைக்கும்? இபுலீஸு ஏமன் தான் வாசம் பண்ணி இருக்கிறான். நம்ம தெய்வத்தை நோக்கி எல்லோருமே அந்த செயலை அடையணும், அந்த தெய்வ திருவடியை அடையணுங்கிறது தான் தெய்வத்தினுடைய. ஏன்னா எங்கிருந்து நாம் புறப்பட்டு வந்தோமோ திரும்பவும் அந்த உலகத்துக்கு நாம் சேரணும். அதுக்கு தான் தெய்வம் கடைசி அவதாரம் பண்ணி வந்து இவ்வளோ கோடி பல ஆயிரக்கணக்கான மக்களை அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நாம் அவங்க பின்தொடர்ந்து தெய்வத்தோட திருவடியை நல்லபடியாக சந்தோஷத்தோடு அவர்களை அடைவோமாக.